OASIS மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் மாணவர்கள் நடத்தும் karka kasatara learning unlimited student conference 2.0 kalai thiruvila மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழா பள்ளி தாளாளர் டாக்டர் திரு ஜான்சன் ராஜா தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. பாளையங்கோட்டை சிறைத்துறை காவல் கண்காணிப்பாளர் திரு செந்தாமரை கண்ணன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து மாணவர்களுக்கிடையே சிறப்புரையாற்றினார். மாணவி ஐஸ்வர்யா வரவேற்புரையாற்றினார். மாணவி ஆதி தனலட்சுமி தொகுத்து வழங்கினார். இவ்விழாவில் கேஜி மழலை செல்வங்கள் தேசிய தலைவர்களின் வேடமணிந்து தங்கள் மழலை குரலில் பேசினார்கள். மேலும் இவ்விழாவில் மாணவர்களின் செயல்திறன் வெளிப்பாடு, உணவு திருவிழா, பெற்றோருக்கான விளையாட்டுப் போட்டிகள், புதிய மாணவர் சேர்க்கைக்கான ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் போன்றவைகள் நடைபெற்றன. மற்றும் ஜான்சன் டென்டல் கேர் நடத்தும் இலவச பல் மருத்துவ முகாமும் அகர்வால் நடத்தும் கண் பரிசோதனை முகாமும் மிக சிறப்பாக நடைபெற்றன. இவ்விழாவில் திறமையாக செயல்பட்ட மாணவர்கள் அனைவரையும் பாராட்டி பள்ளி கல்வி இயக்குனர் திருமதி வசந்தா ரூபி ஜேம்ஸ் அவர்கள் பரிசுகளை வழங்கினார். மேலும் பெற்றோர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவிற்கான ஏற்பாட்டுகள் அனைத்தையும் பள்ளி முதல்வர் திரு பிரபாகரன் மற்றும் ECA committee ஒருங்கிணைப்பாளர்கள் செய்திருந்தார்கள். விழா முடிவில் உடற்கல்வி ஆசிரியர் திரு பெரியதுரை அவர்கள் நன்றியுரை கூற நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே முடிவடைந்தது.
10 years to be completed. It is a memorial. Stand as a tribute.
Yes, you are correct. Next question. What is the total number of students?
போயிட்டு இருக்குது. எல்லா students உம் நல்லா ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு students உம் எல்கேஜிலேருந்து ஹை ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எல்லாருமே சூப்பராக பேசுகிறாங்க. எந்த கிளாஸ் போனாலும் எல்லோரும் எந்திரிச்சு எக்ஸ்பிளைன் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இதை மாதிரி ட்ரெயின் பண்ண students உம் ட்ரெயின் நல்லா பேசின students உக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். அப்புறம் teachers, ட்ரெயின் பண்ணியிருக்க டீச்சர்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் அவர் பிரின்ஸிபாலுக்கும் தான்.
ஓனாக செஞ்ச ஆக்டிவிட்டீஸை இங்கே வந்து டீச் பண்ணி வர்ற parents உக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறாங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டாவது, இங்கே ஃபுட்டு நிறைய ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து சேல் பண்ணுறாங்க. அதுவும் ஒரு நல்ல இதாக.
ஃபங்க்ஷன் நல்லா இருந்துச்சு. பசங்கள்லாம் நல்லா க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க. பசங்களுடைய இதுவும் நல்லா இருக்குது. அவங்களோட சொல்கிற விதம், அந்த டீச்சிங் ஸ்கில் மேம் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
பேர் கோமநாயகம், மேலப்புத்தனேரி. என் பையன் வந்து இங்கே school படிக்கிறாப்புல. இன்றைக்கி ஈவெண்ட் கேம்ப் நடத்தியிருந்தாங்க. இது school இல் நல்ல மாதிரி எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஐ
Walk slowly, run fastly, write quickly, singing loudly, walk easily, sit happily.
My name is Ram Vignesh. I am studying first standard. Now I am talk Object. Anything that we can see, touch and use is called an object.
I am Ashwin of class 7. This is geometrical chart. We can find a lot amount of shape. Lot amount of shape.
It is Chandrayaan 3. It was launched on July 14, 2023. It is the India's third lunar missile.
Good morning to all. My name is Mahalakshmi. I am studying in 8th standard. This game is designed for two players. The game board features various problems scattered throughout. Player 1 roll the dice and move to the corresponding position. Example, if they are roll 5, they move to square 5.
This is the model of Pythagoras theorem. If you know the height of the building and distance from the ladder and the building, we can easily find out the height of the ladder by using Pythagoras theorem. The Pythagoras theorem used for constructing the building and aircrafts, even physics.
இன்று நமது oasis மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஸ்டூடெண்ட் let conference நடந்தது. பிள்ளைகள் உடைய திறமை வெளிக்கொணரும் விதமாக பல்வேறு மாடல்கள், பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்தன. அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து சென்று எல்லாவற்றையும் பார்த்து மகிழ்ந்து சென்ற பெற்றோரிடம் கேட்டீர்கள் என்றால் உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்னும் இதுபோல் பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கின்றன. அதற்கும் நீங்கள் திரளாக வந்து சப்போர்ட் செய்யும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.